வணக்கம் நண்பர்களே, இந்த வார ராசி பலன்களை இந்த பதிவில் பார்க்கலாம். நீண்ட நாட்களுக்கு பிறகு வார ராசி பலன்களில் நம்ம இப்பொழுது சந்திக்கிறோம். இந்த வாரம் பலன்கள் 7 நாட்கள் என்றிலிருந்து என்று வரை அப்படின்னு பார்க்கும் பொழுது ஜனவரி மாதம் 27ஆம் தேதி முதல் பிப்ரவரி 2ஆம் தேதி வரை ஒரு வாரத்திற்குடைய ராசி பலன்களை பார்க்கலாம். கிரக நிலைகளின் அடிப்படையில் இந்த வாரத்திற்குடைய கிரக மாற்றங்கள் சந்திரனை தவிர வேற எந்த மாற்றமும் இல்லை. ஸோ இதுதான் முக்கியமான நிலை. மகரத்தில் அதிகமான கிரகங்கள் இருக்கிறது. ஜோதிடத்தில் ஆர்வமாக கண்காணித்து கொண்டே இருக்கக்கூடியவர்களுக்கு தெரிந்திருக்கும். மகரத்தில் அதிகமான கிரகங்கள் சூரியன், செவ்வாய், சுக்கிரன், புதன் இவையெல்லாம் இருக்கிறது. ஸோ அதிகமான கிரக நிலையாக மகரத்தை பார்த்துவிட்டு கும்பத்திற்கு வரும்பொழுது ராகு அங்கு இருக்கிறார், மீனத்தில் சனி இருக்கிறார். அடுத்ததாக குரு கிரகம் மிதுன ராசியில் வக்கரகதியில் இருக்கிறார். சந்திரன் 2.25 நாளுக்கு ஒரு முறை மாறிக்கொண்டே இருப்பார். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா அவர் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம் வரை மாறக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஸோ இந்த 4 ராசிகளில் கோச்சார சந்திரன் இந்த வாரத்தில் இருக்க போகிறார். அதற்கடுத்தபடியாக சிம்ம ராசியோடு முடிக்கும் பொழுது அங்கு கேது கிரகம் இருக்கிறார். இப்பொழுது நம்ம பலன்களை பார்க்கலாம். முதலில் மேஷ ராசிக்கு பார்க்கலாம். மேஷ ராசிக்கு இவங்களுடைய ராசிநாதன் ரொம்ப பலமாக 10th ஹவுஸ்ல இருப்பது, பஞ்சமாதிபதி சூரியனும் அங்கு இணைந்து இருப்பது, தனஸ்தானத்திற்குடைய சுக்கிரனும் அங்கு இருப்பது ரொம்ப நல்ல யோகமான நிலை. அற்புதமான தொழில் ரீதியிலான உயர்வுகள், தொழிலுக்கான நிறைய விஷயங்கள், வளர்ச்சி, பிரமாதமான முன்னேற்றம். அதற்கான சில ஷார்ட் டிராவல்ஸ் இவர்களுக்கு இருக்கலாம். அது சில சமயங்கள் அலைச்சல்களாக கூட மாறலாம். ஆனால் தொழிலில் நல்ல மேன்மையை கொடுக்கக்கூடிய அலைச்சல்களாக இது இருக்கும். இந்த வாரம் முக்கியமான சந்திரனுடைய மாற்றங்கள் மேஷத்திற்கு இவர்களுடைய இரண்டாம் வீடாகிய தனஸ்தானத்தில் இருப்பது நல்ல பலன்கள். ஓரளவிற்கு பொருளாதாரத்திற்கு இது நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். வாக்கு வன்மைகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான வளர்பிறை சந்திரனாக தனஸ்தானத்தில் உச்சம் பெறுவது இவர்களுக்கு நல்ல நிலை. அதே சந்திரன் சுகஸ்தானத்திற்கு பாதக ஸ்தானமாக வருவதனால் கண்டிப்பாக வாய் வழியாக எடுக்கக்கூடிய உணவினால் ஆரோக்கியத்தில் சில சின்ன சின்ன பிரச்சனைகள், அலர்ஜி, ஒவ்வாமை ஏற்படலாம். ஓரளவிற்கு நல்ல ஒரு பொருளாதாரத்திற்கு மேன்மையும் நல்ல ஒரு வளர்ச்சியை தொழில் ரீதியிலாக அடையக்கூடிய மாற்றங்களும் அதற்கான அலைச்சல்களும் நடக்கக்கூடிய நிலை. ஆனால் பணியில் ஏற்றம் இருந்தாலும் பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஆரோக்கியத்தில் சிறிது அதிக அக்கறை எடுத்துக்கொள்வது நல்ல பலன்கள். தூக்கத்தில் அதிக முக்கியத்துவம் கொடுப்பது, தூக்கத்தை காம்ப்ரமைஸ் இல்லாமல் பார்த்து கொள்வது 12இல் உள்ள சந்திரனுக்கான நிலை. ஒரு தொடர்ந்து சுப விரயங்களாக அவ்வப்பொழுது ஏற்படலாம். உங்களால் முடிந்த அளவிற்கு நல்ல விரயங்களாக நீங்க செய்து கொள்வது நல்ல பலன். முக்கியமாக இந்த வாரம் உங்களுக்கு அற்புதமான தொழில் வருமானம், நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய பிரமாதமான வளர்ச்சியான காலகட்டம் இந்த வாரம் மேஷ ராசி அடைகிறார்கள்.